5 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத இந்த பலன்ல பார்க்கலாம். அதாவது முதல் மேஷ ராசி. மேஷ ராசி எடுத்துக்குவோம். இப்ப மேஷ ராசிக்கு இந்த வருஷம் 2020 மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு என்ன பங்கு? இப்ப 7.5 ஆரம்பிக்க போகுது. பங்குனி மாசத்திற்கு மேல 7.5 வரப்போகுது. அவர்களுக்கு ஒரு பெரிய டிராபேக், ஒரு கஷ்டம் இருக்க போகுது. 7.5, ஐயோ 7.5 வந்துருச்சு, 7.5 வருஷத்துக்கு நான் தொலைஞ்சேன் அப்படியெல்லாம் இல்லைங்க. மேஷ ராசியை பொறுத்த அளவு ஒரு பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதினு பாதகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான் தான். அவரு போய் விரயஸ்தானத்துல மறையிறாரு. மறையிறது மட்டுமல்ல, அந்த 12ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா, இந்த சனி சுப விரயாதிபதியாக தன் சொந்த காலில் போய் நிற்கும் போது என்ன பண்ணுவாரு? மேஷ ராசிக்கு தன்னுடைய காரக ரீதியாக நிலபுலன்கள், பூமி சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, வீடு வாசல் சம்பந்தப்பட்டது, உறவுகள் சம்பந்தப்பட்டது. இந்த இடத்துல என்னன்னா, நீங்க பொருள் காரகத்துவமா எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உயிர் காரகத்துவம் பாதிக்கும். அதாவது உறவுகள்ல கசப்பு அப்படிலாம் வரும். அப்போ இது பாதிப்பு தானே அப்படிங்கிறது அல்ல. சரி, இப்ப விரயஸ்தானத்துல சனி போறாரு, நிறைய விரயமாகும், கஷ்டம் வரும், பண கஷ்டம் வரும் அப்படின்னா வரும். ஆனா சொத்து சேருது இல்ல. சரி, ஏதோ ஒரு காரணங்கள் எதையாவது உள்ள இன்வெஸ்ட் பண்ண போய் தான் இந்த கஷ்டம், பண கஷ்டம் வரும். இதுல என்ன ஒரு ஹைலைட்டுன்னா, இந்த மேஷ ராசிக்கு பண கஷ்டமும் கூட இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு 11ஆம் இடத்துக்கு போறது ஒரு அற்புதமான விஷயம். அப்போ உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய, அதாவது உபஜயஸ்தானத்துல ஒரு பாவிகள் இருந்தா அபரிமிதமான லாபத்தை செய்யும் சொல்லுவாங்க. இப்போ ராகு உபஜயஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த விரயத்துக்கு தேவையான பண உதவியை ராகு செய்வார். அப்போ வெளியில இருந்து வர்றது, வெளிநாட்டு இன்கம் ஆக இருக்கட்டும், லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் இருக்கட்டும், ஒரு சொத்து ரீதி ஒரு அபிவிருத்தி, ஒரு நிலம் வைக்கணும்னு நினைச்சு விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிலம் டபுள் மடங்குல விற்கும் உங்களுக்கு, அது சம்பந்தப்பட்ட காசெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி அப்போ எதிர்பாராத பண வரவுகளை தர்றதான் உபஜயஸ்தானத்தினுடைய கான்செப்ட். அப்போ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு. அதை விட இன்னொரு ஹைலைட் என்னன்னா, மூணாம் பாவம்னு சொல்லக்கூடிய முயற்சி பாவத்துல உங்களுக்கு ஒரு அற்புதமா குரு பகவான் போறாரு. அப்படிங்கும்போது நீங்க போடக்கூடிய எஃபோர்ட், முயற்சிகள் எல்லாமே புது விதமாக, நேர்மையாக, நல்ல விஷயமாக இருக்கும். உங்களுடைய முயற்சி அனைத்தும் திருவினையாகுங்கிறது தான் மேஷராசிக்கு உண்டான பலன். ஓகேங்களா? அப்போ ரிசல்ட் என்ன? மேஷராசிக்கு 5ஆம் இடத்துக்கு கேது வருதெல்லாம் பயப்படாதீங்க. 5ஆம் இடத்துக்கு கேது வர்றது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், நிறைய பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள், சொந்த பந்தங்களோடு உறவாடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. பகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான தனுசு ராசியை மேஷராசிக்காரவங்களுக்கு பாக்கியஸ்தானமே இயல்பா பாக்கியஸ்தானம் இல்லையா? அந்த இடத்த குருவாக்கும் போது உங்களுடைய உறவுகளுக்குள்ள, இழந்த சொந்தங்களுக்குள்ள அற்புதமான ஒரு அமைப்பு அந்த குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இது நல்லதா கெட்டதா? அப்போ 2025 மேச ராசிக்கு ஒரு பொன்னான பூமி பொருள் சேர்க்கையோடு தன வரவுகளோடு கூடிய பொற்காலமாக மாறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.